Hello all, welcome to Divainme. இது வந்து ஆடி மாதம் முதல் நாள் எடுத்த வீடியோ. நான் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு என்னோடய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து வாசல் எல்லாமே கழுவி விட்டுட்டு அதில் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். நான் வந்து ஒன்பது மணி போல் பூஜை பண்ணலாம், கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நான் வந்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து வாசலில் கோலம் போட்டுக்கிறேன். நல்லா மங்களகரமாக நம்ம இந்த மாதம் முழுக்க வாசலில் கோலம் போட்டு வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் தவறாமல் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம அழைச்சி நல்லா மங்களகரமாக மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் செஞ்சு வச்சுக்கணும். நம்மளுடைய குலதெய்வம் எப்போவுமே வாசலில் தங்கியிருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால் நம்ம மெயினாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்றதுனால நமக்கு வாசப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வருஷம் ஆடி முதல் வெள்ளியில் பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால அம்மனுடைய அருள், குலதெய்வத்தினுடைய அருள் மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். இந்த வருஷம் ஆடி முதல் வெள்ளி ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஃப்ரைடேவாக இருக்க போகுது. ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். பொதுவாகவே ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. நாம் எல்லாருமே சுத்தபத்தமாக இருந்து அம்மை அம்மனையும் குலதெய்வத்தையும் நினச்சி வழிபாடு செய்கிறதுனால ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நம்ம ராகுகால பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பத்தரை டு பன்னெண்டு அம்மனுடைய ஃபோட்டோ வச்சு அரளிப்பூ சாத்தி அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சுக்கிர ஹோரையில் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க லக்ஷ்மியுடைய சிலையோ இல்லை ஃபோட்டோவோ வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி தாமரை மலர்கள் சாத்தி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமைகளில் நம்ம சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது வந்து எல்லா தெய்வங்களுக்குமே பொதுவான ஒரு நெய்வேத்தியமாக அமைஞ்சிருது. அதனால் சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்களுக்கு எல்லாமே சக்தி மிகவும் அதிகமாக இருக்கும் ஆண் தெய்வங்களை விட. அதனால் நம்ம அம்மனை முழுக்க முழுக்க குளிர்விக்கிற மாதிரி எல்லா ஊர்களிலுமே திருவிழாக்கள், தீ மிதிக்கிறது, கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நடக்கும். ஊரே வந்து ரொம்ப கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணோம். இந்த ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனாலே நமக்கு மழைக்காலமும் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் நோய் தொற்று அதிகமாகவே வர ஆரம்பிக்கும். அதனாலேயே நமக்கு முன்னோர்கள் ராகி கூழ், அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை பொரியல், இது எல்லாமே படைக்கிற மாதிரி நமக்கு வச்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம சுவாமிக்கு படைச்சிட்டு நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கால காலத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும். பொதுவாகவே வேப்பிலைக்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த ஆடி மாதம் வர இந்த கொழுந்து இதில் எல்லாத்தையும் இன்னும் சக்தி அதிகமாகவே இருக்கும். இந்த வேப்பிலை, மா இலை இது எல்லாமே வாசலில் கட்டுறது எதுக்குன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதாவது நம்ம வீ வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போது நமக்கு நோய் தொற்று பரவாமல் இருக்கும். அந்த காற்றுமே ரொம்ப நல்லது சுவாசித்தோம் அப்படின்னா. இந்த மாதம் முழுக்க நம்ம தொடர்ந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை நிலைவாசலை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் வியாழக்கிழமை இதே மாதிரி தொடச்சிட்டு நீட்டாக வச்சுக்கோங்க. வீட்டில் கலசம் வச்சுருக்கும் போது நம்ம நிலைவாசலை இந்த மாதிரி தொடர்ந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் நம்ம கூடயே தங்கிருவாங்க. அதுதான் வந்து ஐதீகம். ஆடி மாசத்துல வர ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஃபெஸ்டிவல் மாதிரி தான் இருக்கும். ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாளும் நமக்கு ரொம்ப விசேஷமாகவே இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாருமே இந்த ஆடி மாதத்தை கொண்டாடுறதுக்கு பாருங்கள், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா அவங்கவுங்க ஊர்களில் நடக்கிற திருவிழாக்களுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிடுங்க. பதினோரு நாள் கலச சொம்பு வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வந்துடுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி போக முடியாதவங்க எப்போ டைம் கிடைக்குதோ வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. நம்ம வீட்டில் வைக்கிற இந்த கலசம் வந்து எதுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க அப்படின்னா கைலாச தீர்த்தத்துக்கு ஈக்குவலாகவே சொல்கிறாங்க. அதனால் நம்ம மெயினாக வீட்டில் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல விரதம் இருக்கணும். கலசம் வச்சுருக்கும் போது நம்ம சுத்தபத்தமாக வீட்டில் இருக்கணும். நீங்கள் வந்து உங்களால் பதினோரு நாள் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் பதினோரு நாள் வச்சு சாமி கும்பிடுங்க. ஒரு சிலவங்க இந்த மாதம் முழுசுமே இந்த கலசம் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சிருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சு நாளில் பிரிச்சிடலாம் கலசத்தை. மேக்சிமம் ஒரு பதினோரு நாள் வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு ஊர்களிலுமே அவங்களோட பழக்க வழக்கப்படி இந்த ஆடி மாதத்தில் வர திருவிழாக்களை செய்வாங்க. அதுக்கப்புறம் ஆடி மாத பூஜைகளையுமே அவங்க வீட்டு பழக்கப்படி தான் செய்வாங்க. எதுவும் தெரியாதவங்க நீங்கள் வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி கலசம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதில் எந்த ஒரு தப்புமே இல்லை. தெரியல அப்படின்னா நாம் எந்த வகையிலையும் செஞ்சுக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு குலதெய்வமே தெரியாமல் இருக்கும். அவங்க வந்து பெண் தெய்வங்களை குலதெய்வமாக எடுத்து நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். நம்ம கலச சொம்பில் நம்மளுடைய குலதெய்வத்தை மனப்பூர்வமாக நினச்சி அதில் வந்து ஆவாகனம் செய்கிற மாதிரி நம்ம மனசார வேண்டி, ஆண் தெய்வமாக இருக்கட்டும் பெண் தெய்வமாக இருக்கட்டும், எல்லா தெய்வத்தையுமே நம்ம மனசார வேண்டி இந்த பூஜையை வந்து செஞ்சுக்கணும். இந்த மாதிரி கலச சொம்பை ரெடி பண்ணிக்கிட்டு அதில் வாசனை பொருட்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு அப்போ தான் வந்து எந்த இடத்துல நமக்கு அதிகமான இந்த நல்ல நறுமணம் இருக்கோ அந்த இடத்துல அம்மன் வந்து வாசம் செய்கிறதா சொல்வாங்க. அதனால் நம்ம வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அப்புறம் மாயலை வச்சு நம்ம வந்து அதுக்கு மேலே தேங்காயில் மஞ்சள் பூசி நமக்கு எப்படி டெக்கரேட் பண்ண தோணுதோ நம்ம விருப்பப்படி இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம பூஜை ரூமில் வச்சிடணும். நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயுமே நம்ம மாவிளக்கில் நெய் ஊற்றி அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் வந்து கலசம் வச்சு இன்றைக்கி பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஒவ்வொரு நாளுமே கலசத்துக்கு நெய்வேத்தியம் படைச்சு பூஜை பண்ணணும். அப்படியே வந்து கலசம் வச்சுட்டு நம்ம விட்டுறக்கூடாது. நான் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக மல்லிப்பூ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும். மல்லிப்பூ வச்சு, அதாவது வாசனையாக இருக்கிற எல்லா பொருட்களையுமே நம்ம வச்சு பூஜை பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, பழம் வச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வெத்தலை பாக்கு வச்சு பழம் வச்சு அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு அவல் பால் வச்சு ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதுதான் வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமை நான் வந்து சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டே இந்த மாதிரி பண்ணாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை பூஜையை இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மூணு நாளில் கூட கலசம் வந்து பிரிச்சிடலாம். இப்போ வெள்ளிக்கிழமை வச்சிங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிரிச்சிடலாம். பொதுவாக கலசத்தை வெள்ளிக்கிழமை பிரிக்கிறதும் செவ்வாய்க்கிழமை பிரிக்கிறதும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஞாயிறு, புதன், வியாழன் இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து பிரிக்கிற மாதிரி, அதாவது மூணு நாள் கவுண்ட் பண்ணி நீங்கள் வந்து கலசம் பிரிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நான் நல்லபடியாக பூஜை பண்ணிவிட்டு என்னோட இந்த பூஜையை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். வீடு வந்து அந்த கலசம் வச்சதுக்கும் அதுக்கும் வீடு ஃபுல்லாகவே ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்க மாதிரி இருந்தது. நமக்கே ஒரு ஃபீல் கொடுக்கும். வீடு பார்த்திங்கன்னா பூஜை பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக நம்மக்கிட்டேயே அந்த அதிர்வலைகள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நாட்களில் மேக்ஸிமம் நம்ம பஞ்சகாவிய விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அது வந்து ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக அந்த பஞ்சகாவிய விளக்கு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி மாவிளக்கு போடும்போது அதில் நெய் ஊற்றி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுங்க. அது ரொம்ப நல்லது. இந்த முதல் வெள்ளிக்கிழமையில நீங்கள் அம்மனுடைய ஃபோட்டோ வச்சு ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி அவங்களுக்கு நெய் தீபம் வச்சு கலசம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி மல்லிப்பூ யூஸ் பண்ணி நீங்கள் அலங்காரம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நல்லபடியாக நீங்கள் மனசார வேண்டி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அம்மனும் குலதெய்வமும் நம்மளுடைய கலசத்துலேயே வந்து இறங்குற மாதிரி நமக்கே ஒரு உணர்ச்சி கண்டிப்பாக தோணும். நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பூஜை எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்தது அப்படின்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. Thank you.